ராவணனின் அரண்மனையில் மையப்பகுதியில் ராவணன் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அறை இருந்தது. அந்த அறையில் ஒரு பெரிய கண்ணாடி இருந்தது. ஆனால் அது சாதாரண கண்ணாடி இல்ல. இது நிஜத்தை காட்டாது. இதன் முன்னால் நின்றால் நாம் யார் என்பதை காட்டாது. மாறாக அது நமக்குள் மறைந்துள்ள நினைவுகள், நம் எதிர்காலம், நமது மறைக்கப்பட்ட ரகசியங்களை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது. மனிதர்களின் எல்லைக்கு அப்பால் சமுத்திரத்தின் அடியில் ஒரு காலத்தில் ஒரு பொன்னாலான நகரம் இருந்தது. தெய்வங்களுக்கே படையெடுக்கும் தன்மையுடையது அந்த அரண்மனை. இதுவே இலங்கை அரண்மனையாகும். ராட்சச அரசன் ராவணனின் பேரரசு. ராவணனின் அரண்மனையில் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத சக்திகள் புதைந்து கிடந்தன. மறைந்திருக்கும் தெய்வீக ஆயுதங்கள், களவு போன மந்திர நூல்கள், நேரத்தையே வளைத்து பயன்படுத்தும் குகைகள். ஆனால் இந்த ரகசியங்கள் முற்றிலும் மறைந்துவிட்டதா? அல்லது இன்னும் உயிருடன் இருக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். ராவணனின் பத்து தலைகளில் பத்து விதமான அறிவும் பல்வேறு யோசனைகளும் இருந்தன. அவன் வீற்றிருந்த சிம்மாசனத்தில் கூட பல ரகசியங்கள் மறைந்து கிடந்தன. ராவணனின் இலங்கை சாதாரண நகரம் அல்ல. இது தெய்வங்கள் வடிவமைத்த ஒரு அற்புத நகரமாகும். இதை தெய்வ கட்டடக் கலைஞரான விஸ்வகர்மா தனது தந்தையான மாயா அனுமதியுடன் உருவாக்கினார். இந்த அரண்மனையின் அமைப்பு யந்திர சக்தியால் கட்டமைக்கப்பட்டதாக இருந்தது. பத்து வாசல்கள் இருந்தன. அங்கே ராவணன் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பல சிறப்பு அறைகள் இருந்தன. அவற்றுள் முதலில் நாம் பார்க்கவிருப்பது நேர கோபுரமாகும். இந்த அறையின் உள்ளே நுழைந்தால் எந்த காலத்திற்கும் பயணிக்கலாம். இதுவே ராவணன் தனது எதிரிகளை சமாளிக்க பயன்படுத்திய மறைக்கப்பட்ட ரகசியமாகும். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது கந்தர்வ மண்டபம். ராவணன் இந்த அறையில் அமர்ந்து வீணை வாசிக்கும்போது அந்த இசையானது எவரையும் தன்வசப்படுத்தக்கூடிய சக்தி பெற்றதாக இருந்தது. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் மர்ம அறை அஷ்டசிந்தனி பீடமாகும். இது சாதாரண கல் இருக்கை அல்ல. இதன் மீது ஒருவர் உட்கார்ந்தால் அவரின் மனதில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை ராவணனால் முழுவதுமாக தெரிந்து கொள்ள முடியும். அரண்மனைக்கு அருகிலுள்ள இடத்தில் அசோகவனம் அமைந்துள்ளது. அசோகவனம் ஒரு தோட்டம் மட்டுமல்ல, அது காலத்தின் நினைவுகளை தன்னுள் வைத்திருக்கும் ஓர் இடமாகும். அங்கு ஒரு அற்புத சக்தி வாய்ந்த மலர் இருந்தது. அது மீண்டும் இன்று மலர்ந்தால் ராவணனின் காலத்தில் இருந்த உண்மைகளை கூட வெளிப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இந்த ரகசியங்களைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ராவணன் கால வரலாற்று ஆராய்ச்சி மீண்டும் உயிர் பெறுமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள்.